தீர்ப்பு என்கிற பெயரில் வரம்பு மீறும் நீதிபதிகள், நீதித்துறையில் நடக்கும் பயங்கரவாதம். ஓய்வு பெறும்போது பி.ஆர். கவாய் உடைத்த நீதித்துறையின் சீக்ரெட். வணக்கம் நண்பர்களே. தற்போது உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக இருக்கும் பி.ஆர். கவாய் நவம்பர் 23ஆம் தேதி தனது பதவியிலிருந்து ஓய்வு பெறுகிறார். இவர் தலைமை நீதிபதியான பிறகு சொன்ன சில தீர்ப்புகள் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக மசோதா விவகாரத்தில் ஜனாதிபதி ஆளுநர்களுக்கு 3 மாதம் கெடு வைத்த விவாதங்களை ஏற்படுத்தியதோடு மத்திய அரசும் அதற்கு எதிராக தங்களது வழக்கறிஞரை களமிறக்கியது. இதன் காரணமாகவே ஜனாதிபதி கேட்ட 14 கேள்விக்கு விளக்கம் கொடுக்க 5 அமர்வு நீதிபதிகளை நியமித்தார் பி.ஆர். கவாய். அதோடு அப்போது நடைபெற்ற விவாதத்தில் நீதிபதிகள் வரம்பு மீறக்கூடாது, ஆட்சி அதிகாரத்தில் தலையிடக்கூடாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் போடும் சட்டங்களுக்கு தேவையில்லாத தடை உத்தரவு போடக்கூடாது என்றெல்லாம் மத்திய அரசு வழக்கறிஞர் துஷார் மேத்தா பி.ஆர். கவாய் அமர்வில் கடுமையான வாதங்களை வைத்தார். குறிப்பாக நியமன பதவியில் இருக்கும் நீதிபதிகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமரின் அதிகாரத்தில் வரம்பு மீறி செயல்படக்கூடாது என்று அப்போது அவர் கடுமையாக வாதாடி வந்தார். அந்த வகையில் பி.ஆர். கவாய் தலைமை நீதிபதியாக இருந்த காலகட்டத்தில் மத்திய அரசுக்கும் ஜனாதிபதிக்கும் எதிராக இருப்பதாகவும் எதிர்க்கட்சி மாநில முதலமைச்சர்களுக்கு ஆதரவாக இருப்பதாகவும் கடுமையான குற்றச்சாட்டுகள் எழுந்தது. முக்கியமாக தமிழக ஆளுநர் ஒப்புதல் கொடுக்க வேண்டிய மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றமே ஒப்புதல் கொடுத்ததால் வரம்பு மீறி செயல்படுவதாகவும் விமர்சனம் செய்யப்பட்டது. இப்படி பல வழக்குகளில் தான் வரம்பு மீறி செயல்பட்டுவிட்டு இப்போது நீதித்துறையின் வரம்பு மீறல் குறித்து பி.ஆர். கவாய் ஒரு நிகழ்ச்சியில் பேசியிருப்பது விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது சமீபத்தில் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி ரெபல்லோ என்பவர் எழுதிய நமது உரிமைகள் சட்டம், நீதி அரசியலமைப்பு குறித்த கட்டுரைகள் என்கிற புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டார் பி.ஆர். கவாய். இந்த விழாவில் அவர் பேசும்போது நீதித்துறையின் வரம்புகள் குறித்து சில கருத்துக்களை அவர் பேசியுள்ளார். இதே கருத்தை ஏற்கனவே கடந்த ஜூன் மாதம் லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்ட் யூனியனில் நடந்த நிகழ்ச்சியிலும் அவர் பேசியிருந்தார். அதையே இந்த நிகழ்ச்சியிலும் மீண்டும் பேசினார் பி.ஆர். கவாய். அவர் பேசுகையில், நீதித்துறையின் செயல்பாடுகள் அவசியமான ஒன்றுதான். ஆனால் அது ஒருபோதும் நீதித்துறை சாதகமானதாகவோ அல்லது பயங்கரமானதாகவோ மாறிவிடக்கூடாது. அதே சமயம் குடிமக்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் சட்டமன்றமும் நிர்வாகத்துறையும் தவறும் போது மட்டுமே நீதித்துறை தலையிட வேண்டும். ஆனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நிதானமாக செயல்பட வேண்டும். ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் ஆய்வு செய்து மிகவும் நிதானத்துடன் கையாளப்பட வேண்டும். முக்கியமாக ஒடுக்கப்பட்ட சமூகங்களை உயர்த்துவதில் நீதித்துறைக்கு இந்திய அரசியலமைப்பு முக்கியத்துவம் வாய்ந்த பங்களிப்பை கொடுத்திருக்கிறது. அதனால் ஒடுக்கப்பட்ட சமூக விவகாரத்தில் நீதித்துறை கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அவர்களுக்கு சேர வேண்டிய உரிமைகளை கிடைப்பதற்கு உத்தரவு போட வேண்டும் என்று பேசியுள்ளார் பி.ஆர். கவாய்.
இந்த பேச்சு விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக ஜனநாயகத்தில் அதிகார பகிர்வு கொள்கை மற்றும் நீதித்துறையின் எல்லைகள் குறித்து விவாதத்தை மீண்டும் ஒரு முறை கோடிட்டு காட்ட வைத்திருக்கிறது. குறிப்பாக தலைமை நீதிபதியான பிறகு பல வழக்குகளில் இவரே வரம்பு மீறி செயல்பட்டுள்ளார். அப்படி மீறிவிட்டு இப்போது இவரே நீதித்துறை தனது வரம்பு மீறினார், அதுவே ஒரு வகை பயங்கரவாதம் என்று கூறுகிறார். அப்படி என்றால் நீதித்துறையில் இவரும் பயங்கரவாத செயலில் ஈடுபட்டிருக்கிறார் என்றுதானே அர்த்தம். அதோடு ஆளுநர்கள் ஒப்புதல் கொடுக்க வேண்டிய மசோதாவுக்கு இவரே ஒப்புதல் கொடுக்கிறார். அப்படி என்றால் அது அதிகார அத்துமீறல் இல்லையா? இவரது செயல்பாடே நீதித்துறையின் பயங்கரவாதம் போல்தான் இருந்துள்ளது. இப்படி நீதித்துறையில் தானே பல நேரங்களில் அத்துமீறி செயல்பட்டுவிட்டு இப்போது இவர் யாருக்கு இது போன்ற உபதேசங்களை சொல்கிறார் என்று இவரது கடந்த கால செயல்பாட்டை சில ஓய்வு பெற்ற நீதிபதிகள் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். அந்த வகையில் பி.ஆர்.ஹவாய் தான் தலைமை நீதிபதியாக செயல்பட்ட காலகட்டத்தில் வரம்பு மீறி பல தீர்ப்புகளை வழங்கி நீதித்துறையின் பயங்கரவாதி போலவே செயல்பட்டு வந்துள்ளார் என்பதை அவரது இந்த பேச்சே உறுதிப்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமின்றி தலித்துகளின் இட ஒதுக்கீடு குறித்து அவர் கூறிய கருத்துக்களும் தலித் தலைவர்கள் மத்தியில் எதிர்ப்பை ஏற்படுத்தியது. குறிப்பாக தலித்துகளுக்கு இடஒதுக்கீடு அவசியமான ஒன்றுதான் என்றாலும் கூட பொருளாதார ரீதியாக வளர்ச்சி பெற்ற தலித்துகளுக்கு இடஒதுக்கீடு தேவையில்லாத ஒன்று. அதோடு பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கும் உயர் ஜாதியினருக்கு இடஒதுக்கீட்டை பகிர்ந்து அளிக்கலாம். அந்த வகையில் இந்த விவகாரத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கும் அனைவருக்கும் இடஒதுக்கீடு வழங்கிவிட்டு பொருளாதாரத்தில் உயர்ந்திருப்பவர்கள் தலித்துகளாக இருந்தாலும் அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டிய அவசியமில்லை என்றும் ஒரு அதிரடி கருத்தை சமீபத்தில் ஒரு விழாவில் பேசியிருந்தார் பி.ஆர்.ஹவாய். இப்படி தானும் ஒரு தலித்தாக இருந்து கொண்டே பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைந்த தலித்துகளுக்கு இடஒதுக்கீடு தேவையில்லை என்று அவர் சொல்லி இருப்பது தலித்கள் மத்தியில் எதிர்ப்பை சம்பாதித்தாலும் மற்ற ஜாதி மக்களிடையே வரவேற்பை பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தனது பதவி காலத்தில் நேர்மறை எதிர்மறை என இரண்டு விதமான விமர்சனங்களை சந்தித்துள்ளார் தலைமை நீதிபதி ஹவாய். அடுத்த செய்தி, தமிழ்நாட்டிலேயே இருக்க முடியாது, நக்கீரன் கோபாலுக்கு கொலை மிரட்டல் விடுத்த தவெக நிர்வாகி, சீமானுக்கும் எச்சரிக்கை மணி, பரபரப்பை ஏற்படுத்திய வீடியோ. கரூர் சம்பவத்துக்கு பிறகு நடிகர் விஜய் குறித்து தான் அளித்த சில பேட்டிகளில் ஆவேசமாக பேசி வந்தார் நக்கீரன் கோபால். குறிப்பாக விஜயை நான் பார்த்தேன் என்றால் சட்டையை பிடித்து இழுத்து போட்டு அடிப்பேன் என்று ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். இது அப்போது தவெக தொண்டர்களை கடுமையான கொந்தளிப்புக்கு உள்ளாக்கியது. அதற்கு முன்பு வரை சீமானை கடுமையாக விமர்சித்து வந்த தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் அதிலிருந்து நக்கீரன் கோபாலை வறுத்தெடுத்து வந்தார்கள். குறிப்பாக திமுகவின் அடிவருடியாக இருந்தால் எங்கள் தளபதி மீது கை வைத்து விடுவாயா, அவ்வளவு துணிச்சல் இருந்தால் தளபதி வீட்டு பக்கம் வந்து பார், எங்கள் தளபதி விஜயை தொட்டுப்பார் என்று அக்கட்சியின் ஆதவ் அர்ஜுனா கூட அப்போது நக்கீரன் கோபாலுக்கு ஒரு மிரட்டல் விடுத்திருந்தார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு SIR நடவடிக்கைக்கு எதிராக தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் திருப்பூரில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது தவெக நிர்வாகி சுஜித்குமார் என்பவர் நக்கீரன் கோபாலை அவதூறாகவும் கொச்சையான வார்த்தைகளால் கண்டபடி விமர்சனம் செய்திருக்கிறார்.
அதோடு தமிழ்நாட்டில் தவெக ஆட்சிக்கு வந்தால் நக்கீரன் கோபால் தமிழ்நாட்டில் குடியிருக்கவே முடியாது என்றும் அவருக்கு பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார். இந்த நிலையில் நக்கீரன் கோபாலின் தூண்டுதலின் பேரில் தாராபுரத்தைச் சேர்ந்த திமுக புள்ளி சிவசங்கர் என்பவர் இது குறித்து திருப்பூர் வடக்கு காவல் நிலையத்தில் அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்குமாறு ஒரு புகார் அளித்திருக்கிறார். அதோடு தவெக நிர்வாகி சுஜித்குமார் பேசிய வீடியோவும் சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் அவர் சீமான் மற்றும் நக்கீரன் கோபால் இருவரையும் கடுமையான வார்த்தைகளால் விமர்சித்திருக்கிறார். குறிப்பாக சீமான் குறித்து அவர் பேசுகையில், வன்மத்தை கக்கும் வகையில் பேசினால் நாங்கள் திருப்பி அடித்தால் நீ தாங்க மாட்டாய். எங்கள் கட்சி ரசிகர்கள் போட்ட ஓட்டு பிச்சையில் 8% ஓட்டுகளை வாங்கினாய். உன்னுடைய திமிரை காலி பண்ணவே எங்கள் தளபதி விஜய் அரசியல் களத்துக்குள் வந்துள்ளார். அதனால் இனிமேல் நாம் தமிழர் கட்சி பூஜ்ஜியம்தான். சீமானின் நாம் தமிழர் கட்சியின் சின்னமும் பறிபோய்விடும் என்று ஆவேசமாக பேசியுள்ளார். அதேபோல் நக்கீரன் கோபால் குறித்து பேசுகையில், மீசை வைத்திருந்தால் மட்டுமே நீ ஆண்மகன் கிடையாது. எவன் ஒருவன் மக்களுக்கு எதிரான திட்டங்களை ஆண்மையோடு தில்லாக எதிர்க்கிறானோ அவனே உண்மையான ஆண்மகன். ஜனநாயகத்தின் நான்காவது தூண் பத்திரிகை என்று சொல்லிக்கொண்டு இந்த நக்கீரன் கோபால் புரோக்கர் வேலை பார்க்கிறார். இந்த வேலை செய்வதற்கு அவருக்கு வெக்கமாக இல்லையா? கரூர் சம்பவத்தில் விஜய்க்கு எதிராக தனது நக்கீரன் ஊடகங்களில் அவதூறு செய்தி வெளியிடுகிறார். வீர வசனம் பேசி மக்களை திசை திருப்ப முயற்சிக்கிறார். அதனால் வெளியில் செல்லும் போது பார்த்து செல்ல வேண்டும். எங்கள் கட்சி தொண்டர்கள் உணர்ச்சி வசப்பட்டால் நீ தாங்க மாட்டாய். எங்களுடைய தொண்டர்கள் தளபதி விஜயை இது போன்று யார் பேசினாலும் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி நடப்பதால் ரொம்ப ஆட்டம் போடாதே. ஆட்சி மாறி தமிழ்நாட்டில் தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சிக்கு வந்தால் நக்கீரன் கோபால் தமிழ்நாட்டில் இருக்கவே முடியாது. தவெகவினர் ஓடவிட்டு அடிப்பார்கள் என்று நக்கீரன் கோபாலை ஒருமையில் விளாசி தள்ளியிருக்கிறார். இந்த வீடியோ சோசியல் மீடியாவிலும் கடுமையான வார்த்தை மோதலை ஏற்படுத்திவிட்டுள்ளது.
திமுக பரப்பிய வதந்திக்கு பதிலடி கொடுத்த தமிழக பாஜக. திமுக தலைவர் மு.க.ஸ்டாலினை பொறுத்தவரை மத்திய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு என்ன நலத்திட்டங்களை கொண்டு வந்தாலும் அதை இங்கு அமல்படுத்த விடுவதில்லை. அப்படி விட்டால் தமிழ்நாட்டில் மோடிக்கான மக்கள் ஆதரவு அதிகரித்துவிடும் என்பதற்காக தேவையில்லாத காரணங்களை எல்லாம் சொல்லி அதை வரவிடாமல் தடுத்து நிறுத்தி வருகிறார். இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கோவை வந்து விவசாயிகள் மாநாட்டில் கலந்து கொண்டார் பிரதமர் மோடி. அப்போது அவருக்கு அங்குள்ள மக்கள் அமோகமான வரவேற்பு கொடுத்தார்கள். இதனால் அதிர்ச்சி அடைந்த mk.stalin திமுக சார்பில் அதற்கு அடுத்த நாள் கோவை மதுரைக்கு இடையிலான மெட்ரோ ரயில் திட்டத்தை மத்திய அரசு கிடப்பில் போட்டுவிட்டதாக சொல்லி ஒரு போராட்டத்தை நடத்தினார். மோடிக்கு எதிர்ப்பலை ஏற்படுத்த வேண்டும் என்று இதை திமுக திட்டமிட்டே செய்தது. இந்த நிலையில்தான் அது குறித்து தமிழக பாஜக இன்று ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதில் கோவையில் 2026 ஜூன் மாதத்திற்குள் கோவை மதுரை இடையிலான மெட்ரோ ரயில் திட்டத்தை பாஜக அரசு செயல்படுத்தி காட்டும். இப்படி மத்திய அரசை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே முழு கவனத்தையும் செலுத்தும் mk.stalin தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான வன்முறை மற்றும் கொலை கொள்ளை குற்றங்களை தடுப்பதற்கு தவறிவிட்டார்.
திமுக ஆட்சியில் கடந்த காலத்தை விட 60% பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. போதைப் பொருளும் கட்டுக்கடங்காமல் புழக்கத்தில் உள்ளது. இது எதையும் தடுக்காமல் நம்பர் 1 ஆட்சி நடத்துவதாக கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாமல் பேசிக்கொண்டு வருகிறார் mk.stalin என்று நயினார் நாகேந்திரன் ஒரு காட்டமான அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்.